ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு இந்த தவறான ஒரு உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத தன்மைக்கு போகிறாங்கன்னா அவங்க பூர்வீக சார்ந்த விஷயம் அங்கே அஃபெக்ட் ஆகிருக்கும். பூர்வீக சார்ந்த விஷயம்னா கண்டிப்பாக பொதுவாக இவங்களுடைய இது என்னன்னா உணவு விரும்பிகளாக இருப்பாங்க. அதிகமான உணவுகளை நாட்டம் எடுப்பாங்க. அதே போல் அதிகமாக ஊர் சுற்றுவது ரொம்ப பிடிக்கும். நல்லா ஊர் சுற்றலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும்.
ம்.
ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய ஒரு ஆணை வந்து ஒரு அடக்குமுறையில் அடக்கி அப்பாவி ஒரு ஆணை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அவங்க நிறைய ஆண்களை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்பங்கும்போது அந்த பெண் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருப்பா. பெண்ணால் அங்கே ஒரு குடும்ப சீரழிவு நடந்திருக்கும் ஒரு குடும்பத்தில்.
ம்.
அந்த மாதிரி குடும்பத்தில் ஒரு ஆண் பிறப்பெடுக்கும் போது.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K at just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Manjula Ramesh பத்து வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டு நாட்கள் கதிர்காமம், மூன்று சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஒரு பதிவுலையுமே நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா, ஜாதகத்துல கிரக அமைப்பு சரியில்லை அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எந்த கிரக அமைப்பா இருந்தாலும், இப்போ செல்வம் பெருகாம இருக்கிறதா இருக்கட்டும், பணம் சேகா சேராம இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு. ஸோ அதே கிரக அமைப்புல நம்ம ஒரு விஷயம் அங்க பார்த்துதான் ஆகணும். ஒரு பெண்ணுக்கு வந்து அதிகமா காதல் வயப்படுறாங்க அப்படின்னா அங்க ஏதோ ஒரு கிரக அமைப்பு பலவீனமாவோ இல்லை பலம் இல்லாமலோ இருக்கும்னு சொல்லப்படுது. ஆண்கள் வந்து அதிகமா காதல் வயப்படுறாங்க, இப்போ எந்த பெண் கிட்ட பேசினாலுமே அந்த இடத்துல ஒரு உணர்ச்சி ஏற்படுது அப்படின்னா அங்கேயுமே அவங்களுக்கு ஏதோ ஒரு கிரகம் பலவீனமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் ஏற்படுது அப்படின்ற காரணங்கள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக வந்து இதுக்குள்ள காரணம் வந்து ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு இந்த தவறான ஒரு உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத தன்மைக்கு போகிறாங்கன்னா அவங்க பூர்வீக சார்ந்த விஷயம் அங்கே அஃபெக்ட் ஆகிருக்கும். பூர்வீக சார்ந்த விஷயம்னா கண்டிப்பாக முன்னோர்களுடைய பிரச்சனை வந்து அங்கே அவங்களுக்கு அடி வாங்கியிருக்கும். முன்னோர்கள் வந்து ஒரு பெண்ணை தவறாக பயன்படுத்தியிருந்தாங்கன்னா, ஒரு ஆண் வந்து முன்னோர்கள் இவங்களோட வம்சத்தில் முன்னோர்கள் தவறான ஒரு ஆண் பிறந்திருப்பாங்க. நிறைய பெண்களை வந்து ஏமாற்றி ரொம்ப தவறான வழிக்கு கொண்டு போய் அந்த பொண்ணை வந்து தான் மட்டும் மனைவிக்கு நட்புக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து அதை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிற ஆண் வீட்டில் பெண் பிறக்கும்போது அந்த பெண் வந்து நிறைய கஷ்டங்கள் அனுபவிப்பாள். அவள் வந்து அவளுடைய ஹார்மோன்களை அவளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அவள் வந்து துன்பத்தை அனு அனுபவிப்பாள். அதை வந்து அந்த வீட்டினுடைய ஆண்கள் அவன் மறுபிறப்பு எடுத்து அந்த பெண்ணுக்கு தகப்பனாகவோ இல்லாட்டி அண்ணனாகவோ பிறந்து அந்த பெண் செய்யும் அந்த செயலை பார்த்து அவன் அழுந்தனும் அந்த மாதிரி ஒரு சாபம் இருக்கும்.
துன்பப்படும். அளவுக்கு.
இது வந்து முன்னோர்களின் சாபம் அப்படிங்கிறதுக்கு நான் அழகான உதாரணம் என்னன்னா, மகரமும் கும்பம் இந்த ரெண்டு ராசியும் நம்மளுடைய சனி ராசிகள். சனிக்குள்ள ராசி அப்படிங்கிறதுனால இந்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் இருக்கக்கூடிய பாவ புண்ணியம் கணக்கு ஃபுல்லாக அங்கே ஸ்டோரேஜ் ஆகும். இந்த இடத்தில் வந்து கிரகங்கள் கூட்டா மொத்தமாக கும்மி அடித்தாலோ இல்லாட்டா இந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தாலோ இவங்க இதுக்குள்ள கண்டிப்பாக லயிச்சு போவாங்க.
ம்.
இது மட்டுமல்லாமல் இந்த சனிங்கிற வீட்டுக்குள் இந்த ரெண்டு சனி வீட்டுக்குள்ள அந்த மகரம் கும்பத்துக்குள்ள கிரகங்கள் கூடி, அதாவது சுக்கிரன் கிரகமோ இல்லாட்டா குருவோ இல்லாட்டா லக்னம் ஏதோ சந்திரனோ ஏதாச்சும் இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த ரீதியான, அதாவது முன்னோர்கள் சாபத்தினால் அந்த உணர்வுகள் மேம்படும் அப்படின்னு. இவங்க தன் சுய கட்டுப்பாடு சில பேருக்கு அது இருக்கும், அந்த அந்த கிரகத்துல இருந்தாலும் அவங்களுடைய இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானமும் ஒன்று இருக்கும். அதனால அவங்க வந்து தன்னோட சுய கட்டுப்பாட்டுல நான் எப்படியாச்சும் கண்ட்ரோல் பண்ணி நல்லவள வாழ்ந்துடுறேன், நல்லவனா இருந்துருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாறுவாங்க. அப்படி மாறுறவங்க வந்து என்னன்னா, இவங்க வந்து கண்டிப்பாக இந்த கன்னி ராசியையும் ஆஹ் மிதுன ராசியும் எந்த கிரகமும் தொடாமல் வந்துச்சுன்னா அவங்க மாறிடுவாங்க.
ம்.
இதுல வந்து கிரகங்கள் இருந்து கண்ண மகரம் அல்லது கும்பத்தில் கிரகத்தில் இருந்து கன்னியிலும் தொல்லா கன்னியிலையும் ஆஹ் இது மிதுனத்திலையும் ஏதாவது கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்களால் தன்னுடைய ஹார்மோன்கள் கண்ட்ரோல் இவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கும்பம்.
ரொம்ப அவங்க வந்து போராடுவாங்க. அதுக்குள்ளான போராட்டம் அதிகமாக இருக்கும். முன்னோர்களின் சாபம், முன்னோர்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா மகரம் கும்பத்தில் இருக்கும் அப்படிங்கிறது. அந்த கேரக்டர் வைஸ் ரொம்ப இதாக அந்நார்மலாக போறாங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய் அல்லது சுக்கிரன் இந்த கிரகங்கள், குரு இந்த மூணு கிரகங்கள் இவங்களுக்கு கன்னிலேயோ மிதுனத்திலேயோ இருந்தால், செவ்வாய் சுக்கிரன் குரு இது வந்து கன்னிலேயோ அல்லது மிதுனத்திலேயோ இருந்தால் கண்டிப்பாக இவங்க வந்து நல்லா நிறைய பெண்களுடையோ ஆண்களுடனும் தொடர்புகள் உருவாகிக்கிட்டே இருக்கும். இவங்க தன்னை ரொம்ப கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாலும் அது வந்து அவங்க விதியுடைய செயல், தன் முன்னோர்களுடைய சாபம். பெண்ணை வந்து கண்டிப்பாக ஒரு பெண்ணுக்கு வந்து இது நடக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவ வந்து குடும்பத்திலேருந்து விலகி, எல்லாத்திட்டிருந்து விலகி, உறவுகள் எல்லாம் இவங்க பழிச்சு, அதுக்கப்புறம் அன்புக்கு ஏங்கி, அதுக்கப்புறம் ஒரு ஆண்கிட்ட ஏமாந்து திரும்ப திரும்ப அந்த தப்பு செய்யக்கூடிய அவ சூழ்நிலையாக மாறி விடுவாள்.
ம்.
அந்த மாதிரி பெண்களும் இருப்பாங்க. பொதுவாக கிரக சேர்க்கையாக எடுத்து நான் வந்து ராசி கட்டமாக எடுத்தேன். ஏன்னா ராசி சனிங்கிறது க நம்ம மூதாதையர்கள் முன்னோர்கள். புதன் ராசி கட்டத்தை ஏன் எடுத்தோம்னா, புதன் தான் நம்மளுடைய கர்மாவை பாஸ் பண்ணி கொடுக்குற ஒரு டியூப் மாதிரி. அப்போ அந்த புதனும் இந்த சனியும் ஒன்றும் சேர்ந்து கரெக்டாக ஃபாலோ ஆயிடுச்சுனாலே இவங்களுக்கு அந்த செயல்கள் முன்னோர்களுடைய இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது, அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதே இது அவங்க கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்துட்டாங்க, தன்னுடைய சுய கட்டுப்பாட்டுடன் இருக்காங்கன்னா கண்டிப்பாக மிதுனத்திலேயோ கண்ணில கிரகங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்காது. அவங்க தன்னை, ஏன்னா அங்கே அந்த டியூப் அந்த புதனுடைய தன்மை குறையுது அப்படிங்கிறதுனால அந்த, அதாவது புதன்கிறத அந்த ரெண்டு ஆயிலி நட்சத்திரத்தை நம்ம எடுத்துக்குவோம், அது ரெண்டு டிஎன்ஏ மாதிரி தான் சிம்பிள் வரும்.
ம்.
அந்த டிஎன்ஏக்குள்ள வந்து ஆக்டிவேட் பண்றது ஃபுல்லாக புதன் தான்.
அப்பங்கும்போது நம்ம முன்னோர்களுடைய பாஸ் பண்ணி கொடுக்கறதே புதன் தான். அப்ப அதை வந்து நம்மளுக்கு அங்க பிளாக் ஆயிடுச்சு. மிதுனமும் கன்னியிலும் எந்த கிரகம் இல்லை, வெறும் கும்பத்திலும் ஆஹ் இதுல மட்டும்தான் இருக்குது, மகரத்தில் மட்டும்தான் இருக்குன்னா சுய கட்டுப்பாட்டுடன் இவங்களா முயற்சி பண்ணி வாழ முடியும். இவங்க வந்து கண்டிப்பா பரிகாரம் அதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு எந்த கெட்ட பேர் வராமல் வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்.
ஆனால் அது இல்லைன்னா கஷ்டம். இது கிரக சேர்க்கையாக எடுத்தால் சுக்கிர சந்திரன் ராகு புதன் இந்த சேர்க்கைகள் இருந்துச்சுனாலே இவங்களுக்கு சுய கட்டுப்பாடுகள், அந்த ஹார்மோன்கள் வந்து இன்பேலன்ஸ் ஆகும். இவங்களுடைய ஹார்மோன்களை இவங்களால இவங்க நினைப்பாங்க, நான் இந்த இந்த இடத்துல இருந்து நான் மூவ் ஆகணும், இந்த இடம் எனக்கு வரக்கூடாது, இந்த எண்ணங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே ட்ரை பண்ணி முயற்சி பண்ணினாலும் திரும்ப திரும்ப இவங்களுக்குள் அந்த மாதிரி எண்ணங்களும் தாட் இதுவும் தான் அவங்க வீட்டு முன்னாலே அவங்க அவங்க பார்க்குற ஃபோட்டோஸ் எல்லாமே அந்த மாதிரி அதை மறக்க முயற்சி பண்ணாலும் அது மறக்க முடியாத மாதிரி சில விஷயங்கள் அவங்க நடத்திக்கும். அப்போ அந்த செயல்கள் கண்டிப்பாக நடந்தே ஆகணும், ஒரு தீர்வு இருக்கும். அப்போ இதுக்கு தான் நம்ம வந்து விடிவா பார்க்கணும், இதுல இருந்து நம்ம விடுவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம வாழணும்.
ம். ம். நிச்சயமா.
ஆண்களுக்கும் ரெண்டு பேருக்குமே இது வந்து என்னன்னா, நான் சொல்றது இந்த புதன் சனி இந்த ராசிகளை எடுத்தது. கிரகங்களில் சுக்கிர சந்திர ராகு புதன்கிறது என்னன்னா பெண்ணை வைத்து தான் இந்த இதுவே ஹார்மோனே சுரக்குது. பாத்தீங்கன்னா ஆண் வந்து போதையாகவோ மாத மாதுவாகவோ கா காமிச்சதே கிடையாது. பெண்ணை தான் போதையாக மாதுவாக காமிப்பான். அதனாலதான் கிரகங்கள் பெண் கிரகங்களுடன் ஒரு நெகட்டிவான கிரகங்கள் சேரும் போது அவன் வந்து அந்த போதைக்கு அவன் அடிக்ட் ஆகுறான் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரு பெண் தன்னைத்தானே அழித்தால்தான் உன் அந்த கெட்ட இது ஹார்மோன்களுடைய இன்பேலன்ஸ் அவளால் எடுக்க முடியும். அப்போ அவ தன்னைத்தானே அழிக்கணும்னா அந்த சந்திரன் சுக்கிரன் ராகு அப்படிங்கிறது என்னன்னா பெண் வந்து பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாவா.
ம்.
த பெண்ணுக்கு பெண் இந்த மாதிரி தப்பு பண்ண பெண்ணை தப்பே பண்ணாமல் ஒரு பெண் இருப்பா, தப்பு பண்ண மாட்டேன்னு இருப்பா. அவன் கிரகத்தில் அந்த கட்டம் இருக்கும், ஆனால் அவ பண்ண மாட்டேன் அப்படின்னு இருப்பா. ஆனால் இன்னொரு பெண் வந்து நீ இந்த தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வீணான பழியை சுமத்தி சுமத்தி அவள் அந்த தப்புக்குள் ஒரு பெண்ணால் தள்ளப்படுவாள். இல்லாட்டா ஒரு பெண்ணை வந்து அவதூறு பரப்புவதே ஒரு பெண்ணாக இருப்பாள். அதனால் ஒரு பெண்ணுக்கு பெண் எதிரியாகும் போது அந்த தவறுகள் அங்கே நடக்குது. தாயுடைய பாசம் கிடைக்காது, மாமியாருடைய அன்பு கிடைக்காது. அன்புக்காக ஏங்கியவள் தவறான வழிக்கு போகக்கூடிய சான்சஸ் நிறைய உருவாகிரும்.
ம்.
இதுதான் சுக்கிர சந்திரன். சந்திரனாலே அன்பு அரவணைப்பு, சந்திரனாலே ஹார்மோன் சுரப்பிகளை குறிப்பு, நம்மளுடைய உடம்பு சுரப்பிகளை எல்லாம் குறிப்பது சந்திரன் தான். அது ராகு பிடிக்கல நுழைஞ்சிச்சுனாலே எக்ஸ்ட்ரானரி சுரப்பிகள் எக்ஸ்ட்ரா சுரக்கிறது. சுக்கிரன்கிறது கர்ப்பப்பையை குறிப்பது.
ம்.
அப்புறம் சுக்கிரன் சந்திரன் ராகு அப்படிங்கும் போது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். இதனுடைய சுரப்பிகளின் அளவு ஹார்மோன்கள் சுரக்கும் போது இவங்களுக்கு தன் உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுகள் இருக்கும். இவங்க வந்து எப் பொதுவாக இவங்களுடைய இது என்னன்னா உணவு விரும்பிகளாக இருப்பாங்க. அதிகமான உணவுகளை நாட்டம் எடுப்பாங்க. அதே போல் அதிகமாக ஊர் சுற்றுவது ரொம்ப பிடிக்கும். நல்லா ஊர் சுற்றலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி அதிகமான ஊர் சுத்துதல், உணவுகளை விரும்புவது, இதெல்லாம் நம்ம வந்து சுய கட்டுப்பாட்டுக்குள். அதனால தான் அந்த காலத்தில் விரத முறைகள் பெண்களுக்கு வைத்திருந்தாங்க.
ம்.
நிறைய விரதங்க, அந்த விரதம் இரு, இந்த விரதம் இரு அப்படி சொல்லிட்டு விரதங்களை வைத்து நம்மளை வந்து இது பண்ணாங்க. இப்போ வந்து பெண்கள் என்னன்னா டயட்டுன்னு ஒன்று ஃபாலோ பண்ணி அதில் தன்னை வந்து உணவு கட்டுப்பாடு முறைகளை எடுத்துகிட்டு வராங்க. உணவு கட்டுப்பாடு முறைகள், அதீதமான பசி, அதில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த அதீதமான பசி, அதீதமான காமம் இதெல்லாம் உருவாகும் போது இவங்களுக்கு நோயின்னு என்ன வரும் தெரியுமா? எக்ஸ்ட்ரானரியாக போகும்போது சுகர் வந்துடுது.
ம்.
அப்போ நீரிழிவு நோய் வரும்போது தன் உணர்வுகளை ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணி ஒரு முடிச்சு போட்ட மாதிரி போட்டிருக்காங்க.
ம்.
இதுதான் இதோடைய லாஸ்ட் ஃபைனல் வந்து அதீத உணவு உட்கொண்டால் சுகர் வரும் நம்மளுக்கு தெரியும். அதீத உணவு உட்கொண்டால் இந்த மாதிரி விஷயங்களும் நமக்கு இதாகும் அப்படிங்கிறதும் தெரியும். அதனால் இந்த உணவு கட்டுப்பாட்டில் அது உணவு கொடுப்பவள் யார்? தாய்.
ம்.
நம்மளுக்கு முதலில் உணவு கொடுப்பவள் தாய். அந்த தாய் தான் சந்திரனாக எடுத்திருக்கோம். ஆனால் அந்த உணவு தாய் இதுக்கெல்லாம் நம்ம தாயோட சண்டை போடுறது, தாயை வந்து புறக்கணிக்கிறது, தாயை அவதூறு பரப்புதல், இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய நேமை நாமளே கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதனால பெண்ணுக்கு வந்து தானே தன் தாயே நெகட்டிவாக பார்க்காதீங்க, தன் தாயை இதாக பார்க்காதீங்க. இல்லை எனக்கு தாயே இல்லைன்னா கூட நிலவு ஒளி, நிலவு ஒளியில் உங்களுடைய நிலவு தான் சந்திரன். நிலவு ஒளியில் உங்க மனசு விட்டு எல்லாத்தையும் புலம்பிருங்க.
ம்.
கடல் சார்ந்த நிலவு ஒளியில் உட்கார்ந்து பேசுங்க. அது உங்க மன அமைதி திருப்தியை கொடுக்கும். உங்கள் நேமை வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்காமல் உங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும்.
ம். நிச்சயமா. இப்ப இங்க ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, முன்னோர்களுடைய சாபமோ, இல்ல முன்னோர்கள் வந்து ஏதாவது ஒரு தவறான விஷயம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அதனுடைய தொடர்ச்சியா நம்ம ஒரு ஒரு ஜென்மத்திலயும் அனுபவிப்போம் அப்படின்ற மாரி ஒரு தகவல குடுத்திருந்தீங்க. அ இப்போ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அங்க இல்ல. ஆனாலும் இப்போ இருக்கக்கூடிய இந்த கால அமைப்ப பொறுத்து இந்த மாதிரி மாறுது அப்படின்னா, அதற்கு கிரகங்கள் தான் காரணமா இருக்குமா?
கண்டிப்பாக. ஏன்னா முன்னோர்களுக்குள்ளது இல்லாமல் இருக்காது. இப்ப பெண்ணுக்கு நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு ஆணுக்கு வந்து எப்படி முன்னோர்கள் சாபம் அவன் இவ்வளவு இதாகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணுக்கு வந்து ஒரு பெண் வந்து அங்கே தவறாக மாறப்பட்டிருப்பா.
ம்.
பெண் வந்து எக்ஸ்ட்ரானரியா ரொம்ப ஒரு ஆணை துன்புறுத்தி தன்னுடைய பாட்டியோ முப்பாட்டியோ அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா ஒரு ஆணை வந்து ஒரு அடக்குமுறையில் அடக்கி அப்பாவி ஒரு ஆணை வீட்டுக்குள்ள வச்சுட்டு அவங்க நிறைய ஆண்களை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்பங்கும்போது அந்த பெண் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருப்பா. பெண்ணால் அங்கே ஒரு குடும்ப சீரழிவு நடந்திருக்கும் ஒரு குடும்பத்தில்.
ம்.
அந்த மாதிரி குடும்பத்தில் ஒரு ஆண் பிறப்பெடுக்கும் போது அப்போ வந்து அந்த ஆண் தான் நிறைய எதையெல்லாம் அவன் அனுபவிக்க முடியலையோ, எதையெல்லாம் அவன் வந்து முடக்கப்பட்டானோ அவன் வந்து அதெல்லாம் அனுபவிப்பான். அந்த கிழவி அந்த பாட்டி வந்து இங்கே வந்து அவனுக்கு பொண்டாட்டியாவோ ஏதோ வந்து அவள் முடக்கப்படுவாளாக இருப்பாள்.
ம்.
அவள் முன்னாலே இது நடக்கும் அப்படிங்கிறது தான் இருக்கும்.
ம்.
இந்த கர்மா இல்லாமல் இந்த செயல்கள் நடக்காது.
ம்.
கர்மா இல்லாமல் பிறப்புகள் இருக்காது. அதனால ஒரு போன இந்த சனிங்கிறது நம்மளுடைய பிரிண்ட் போடுற, அதாவது நம்ம ஃபோட்டோ போடுறதுக்கு முன்னாடி நம்ம வைப்போம் இல்லையா, அந்த பிரிண்டிங் மாதிரி தான் சனி. அது போட்டால் தான் நம்ம இங்கே அது ஃபோட்டோ வந்து நம்ம இப்போ பூமியில் இருக்கிற ஃபோட்டோ தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த ரீல் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. அங்கே வந்து போன ஜென்மத்தில் இருக்கிற ரீல் வந்து நம்ம இந்த நீல பிரிண்ட் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த இதுல நம்மளுக்கு இருக்கும்.
ம்.
இது வந்து இப்போ நம்மளுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறது இப்போ ரியல் பிரிண்டாக ஓடிக்கிட்டு இருக்குது. அது போன கர்மாவில் உள்ள பதிவுகளை நம்ம இப்போ எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம், போயிட்டுக்கிட்டு இருக்கோம்.
பிரசன்ட்ல போயிட்டு இருக்கு. ம்.
அதனால தான் அந்த இது இல்லாமல் இந்த இது செயல்கள் நடக்காது. நட கண்டிப்பாக அந்த செயல் இருக்கும். அந்த அதாவது ஒரு ஒரு ஜெனரேஷன் ரெண்டு ஜெனரேஷனுக்கு முன்னால் நடந்த விஷயத்தை கண்டிப்பாக குறிப்பிடாது. இது கண்டிப்பாக ஏழு ஜென்மங்களுக்கு உள்ளது பெண் சாபம் விடு விடாது. ஏழு ஜென்மங்களுக்கு பெண் சாபம் தொடருமா.
ம்.
அப்போ அவ்வளோ கொடுமையான சாபம் பெண் சாபம். நீ திருட மன்னிச்சிடலாம், கொலை பண்ணது கூட மன்னிச்சிருவாங்க. பெண்ணினுடைய அழிவுங்கிறது, ஒரு பெண் வந்து கருவை சுமப்பவள், அவளை வந்து அழிக்கிற தன்மை உடைய ஒரு குடும்பம் உருவாச்சுன்னா கண்டிப்பாக அது ஏழு பிறப்பாக அந்த அந்த குடும்பம் வந்து அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம பீஷ்மருடைய சிகண்டியுடைய அவதாரமும் உங்களுக்கு சொல்லுவோம். அவ எத்தனை அவதாரம் எடுத்து வந்து அவ பீஷ்மரை கொன்னார் அப்படிங்கிறது இருக்கும்.
ம்.
அதனால நம்மளுக்கு ஒவ்வொரு பெண் சாபம்ங்கிறது காத்திருந்து பழி வாங்கி ஓடிக்கிட்டே இருப்பாள் அப்படிங்கிறது தான்.
ம்.
அதனால் அது இல்லாமல் இந்த இந்த செயல்கள் நடக்கவே நடக்காது. நல்லா நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா சிம்பிளாக நான் காமிச்சு சொல்கிறேனே. இப்போ ஒரு எயிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அடக்குமுறையில் இருந்தாங்க.
ஆமா.
கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு பெண்ணும் அடி வாங்க, கணவன்கிட்ட அடி வாங்காத பெண்கள் இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
அதே சமயம் கணவன்க ஒன்றுக்கு நாலு பொண்டாட்டி வச்சுருப்போம், பொண்டாட்டிக்கு தெரிஞ்சே அந்த வீட்டுக்கு போயிட்டு வருவான்.
ம்.
இந்த பெண்ணால் அவ அதை கேட்கக்கூட முடியாது. அவ்வளோ அமைதியாக அவன் வந்து கேட்டுக்கிறான். நாலு பெண் பொண்டாட்டிகளுக்கும் குழந்தை வச்சுருப்பான். இப்போ அதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம மு பாட்டன் தாத்தா முப்பாட்டன் காலத்துலேருந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம். அந்த காலத்து நடந்தது அப்படியே அவங்க பிறப்பெடுத்து இப்போ வராங்க, ரெண்டாயிரத்துல வராங்க. வரும்போது அவங்க செஞ்ச பாவத்தை ஒரு ஆண் இப்போ அனுபவிக்கிறான்.
ம்.
ஒரு பெண்ணுடன் வாழ்வது கூட எனக்கு தகுதி இல்லை, எனக்கு பொண்ணு கிடைக்கல, எனக்கு ஒரு பெண் வேற ஒருத்தர் கல்யாணம் கட்டினா கூட பரவாயில்ல, என் கூட திரும்பி வந்து வாழு அப்படி சொல்லிட்டு ஒரு பெண்ணுக்காக ஏங்கக்கூடிய தன்மையில் அந்த ஆண் வந்துட்டான். அப்போ அவன் ஒரு பொண்டாட்டிகளை வாழக்கூட தகுதி இல்லாதவன் இந்த காலத்து ஆண்கள் இருக்கிறான்.
ம்.
அந்த ப அந்த கர்மாவை இப்போ நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். இப்போ உள்ள பெண்கள் அடிமை வாழ்க்கை வாழ்ந்த பெண்கள் இப்போ வீரமங்கையாக உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இது வந்து கர்மா வந்து அப்படியே அப்படியே தொடர்ந்து அப்படியே ரீசைக்கிள் ஆகுது.
தொடருது.
இதே கர்மா திரும்ப ரீசைக்கிள் ஆகுது. இதே பெண் வந்து திரும்ப ஏன் இதெல்லாம் நல்லா இல்லடா, நம்ம திரும்ப போகும்டா அப்படின்னு சொல்லிட்டு பழைய இதுக்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மாற்றங்கள் உருவாகும்.
போவோம். பழைய இதுக்கே போவோம்.
இது வந்து அப்படியே சைக்கிள் தான்.
ம்.
இது இல்லாமல் இது நடக்காது, கிடையாது.
கர்மாவுக்கு அப்ப முடிவே கிடையாது.
இது நடக்கும். இது உலகம் எப்ப அழிவு கிட்ட நெருங்குதோ அப்பதான் உச்சக்கட்ட அழிவுகள், அதாவது எதையுமே நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் அவங்க நடக்கும்.
ம்.
அப்பதான் நம்ம வந்து சனியுடைய கர்மா முடியுதுன்னு அர்த்தம்.
ம். நிச்சயமா நேயர்களுக்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க.